Om Sairam. என் செல்ல குழந்தையே, அவசர செய்தி, நல்லதொரு செய்தி, முக்கியமான செய்தி, ஏன் உன் விருப்பமான செய்தி. உன் சாயப்பா சொல்வதை நீ கேட்டே ஆக வேண்டும். ஏன் இது பாபாவின் உத்தரவு கூட என் செல்லமே. சூழ்நிலைகளுக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்து கொள்வதுதான் வெற்றிகரமான வாழ்க்கையின் பூரண ரகசியம். இந்த உண்மையை உணர்ந்தவர்கள் வாழ்வில் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். நீ வெற்றி பாதையில் பயணிக்க விரும்புகிறாயா? அது நிச்சயமாக இதை கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு அம்சமும் ஆகும் என் செல்லமே. எதை? சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்க்கை அமைத்துக் கொள்வதுதான். தெளிந்த நீரோடை போல மனதை தெளிவாக இருக்க வேண்டுமானால் சில அடிப்படை கொள்கைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டியது உண்மை. இதில் மிகவும் முக்கியமானதொன்று என்ன தெரியுமா? நல்ல செய்தி சொல்கிறேன் கேள். இருப்பதை எண்ணி மகிழ்வுறாமல் இல்லாததை எண்ணி ஏக்கம் கொள்வது. ஆம் செல்லமே, வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தால்தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று மட்டும் எண்ணினால் இந்த பிறவியில் அது சாத்தியமே இல்லை. ஏனென்றால் குறையில்லாத மனித வாழ்க்கை என்பதே இதுவரை இல்லை என்பதுதான் சத்தியம். நான் இன்னொன்றும் சொல்கிறேன் கேள் என் செல்லமே. உன் மகிழ்ச்சியான பொழுதுகளை முழுவதுமாக கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது உன்னிடம் இல்லாத ஒன்றை எண்ணி ஏக்கம் கொண்டு நிம்மதியை தொலைப்பதுதான். மகிழ்ச்சி என்பது என்றுமே இன்னொருவரால் வரக்கூடியது அல்ல. மகிழ்ச்சியோ துக்கமோ துயரமோ இதில் எதை நீ தேர்ந்தெடுக்கப் போகிறாய் என்பது உன்னிடம்தான் இருக்கிறது. அடுத்து முக்கியமான செய்தி சொல்கிறேன். மகிழ்ச்சி என்பது உன் கையில் இருக்கிறது. அதற்கு முதல் படியாக உன்னுடைய தேவைகளை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியது அவசியம். உன்னுடைய தேவைகளை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியது அவசியம். அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் இடமளிக்கட்டும். உனது ஆசைகள் இந்த எண்ணத்தில் உறுதியாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். புரிகிறதா? இதற்கான அர்த்தம் மனித வாழ்க்கைக்கு இது மட்டும் போதாது, இது மட்டும் போதும் என்பதில்லை. உயிர் வாழ தேவையான அடிப்படை வசதி கிடைத்துவிட்டால் மேற்கொண்டு நாம் பெறும் ஒவ்வொன்றும் நம் மகிழ்ச்சி கணக்கில் கூட்டிக் கொண்டே போனால் வெற்றிக்கான பாதை நம் முன் பறந்து விரியும். நல்ல எண்ணங்களுக்கான சேவைகள் நல்ல வாழ்த்துக்களை பெற்றுத்தரும். புரிகிறதா? நல்ல எண்ணங்கள் கூடிய சேவைகள் நல்ல எண்ணம் நல்ல வாழ்த்துக்களை உனக்கு பெற்றுத்தரும். அதை அனுபவிக்க பழக்கிவிட்டால் உன் மகிழ்ச்சி வெகு விரைவில் கூடிவிடும். உன் பிரச்சனைகளை தள்ளி நின்று பார்க்கும்போது அது மிக சாதாரணமாக தெரிவதோடு அதற்கான தீர்வும் காண்பதும் எளிதாகிவிடும். எப்படி? தள்ளி நின்று பார்க்கும்போது. நான் மகிழ்ச்சி அடைய என்ன இருக்கிறது? சின்ன குழந்தையின் மழலை மலர்களின் மனம் அழகு, இயற்கையின் இனிமை, பறவைகளின் கானம், இப்படி ரசித்து மகிழ எத்தனையோ இந்த பிரபஞ்சத்தில் கொட்டி கிடக்கிறது. நீ பெற்ற சிறிய வெற்றியையும் மனமகிழ்ந்து கொண்டாட பழகினாலே உற்சாகம் தானாக பிறக்கும். அடுத்த வெற்றிக்கு அது அச்சாரம் போடும். ஒவ்வொரு சிறிய வெற்றியும் ஒரு ஆசீர்வாதம். எனவே கவலைப்பட வேண்டாம். நீ நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். உனது விழிகள் திறந்து பார்க்கும்போது உனக்கு முன் நான் அமர்ந்திருப்பதை நீ ஆனந்தமாக மகிழ்ச்சியாக பார்ப்பாய். அது நான் சொல்லும் அடுத்த ஒரு சந்தோஷம். புரிகிறதா? சந்தோஷமான செய்தி, அவசர செய்தி, முக்கிய செய்தி, உன் விருப்ப செய்தி. அதே போலத்தான் உன் வாழ்க்கையில் தற்போதைய போராட்டங்கள், உன்னுடைய தற்போதைய போராட்டங்கள் எல்லாம் உனக்கு பெரிதாக தெரிகிறதா? தற்போதைய நிலை உனக்கு கஷ்டமாகத்தான் தெரியும். ஆனால் <clears throat> இதை நீ எதிர்கொள்ளும் பொருட்டு உன் வாழ்க்கையில் இனிவரும் காலங்கள் வசந்தம் வீச எப்போதைய போராட்டங்களில் கண்ணெதிரே நிற்கும் எதிராளி உன் கர்மா, மாயை, விதிதான். இவைகள் மூன்றிலும் எல்லோருடைய வாழ்க்கையில் நடக்கும் நல்லது கெட்டது தீர்மானிக்கும் பொருட்டே எல்லோருடைய வாழ்விலும் இருக்கும் ஏற்றமும் சறுக்கல்களும். ஒருவர் வாழ்வில் உள்ள மன உறுதி அவர் போகும் பாதையின் தூரத்தை தீர்மானிக்கும். அப்படி தீர்மானிக்கும் போது எதிர்கொள்ள வேண்டிய வழி திருப்பங்கள், அதில் அவர் எடுக்கும் முடிவுகள், அவரவர் சிந்தனையை என யுத்தகலத்தின் பரிமாணங்கள் இங்கு உனக்கு போராடும் யூகம் அவற்றின் வழிமுறைகளும் சற்று மாறும். அடுத்தது முக்கியமான செய்தி, உன் விருப்ப செய்தி. உன் மனதில் இருக்கும் கேள்விக்கு இன்று நிச்சயமாக விடையளிக்கிறேன். சுயநலம் இவ்வுலகில் அகண்டு இருக்கின்றது. சுயநலம் இந்த உலகில் அகண்டு இருக்கின்றது. எல்லா மனிதனும் சுயநலம் இருக்கிறது. ஆனால் ஒருவருடைய சுயநலம் மற்றவர்களின் உணர்வுகளையும் மற்றவர்களுக்கு துன்பம் விளைக்கும் பொருட்டு இருந்தால் அது தவறு. உன் முன் ஒருவர் கஷ்டப்படுகிறார் என்று தெரிந்தால் அவர்களுக்கு உதவி செய். வேலை இருக்கிறது என்று எனக்கு உதவ நேரமில்லை என்று போவதுதான் உண்மையான சுயநலம். சில பேர் தாங்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காகவே மற்றவர்கள் முன்னேறக்கூடாது என்று நினைப்பது அது ஒரு வகையான சுயநலம். அவர்களுக்கு பொறாமையை தூண்டிவிட்டு மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்க வைக்கிறது. அதைத்தான் நான் தவறு என்று கூறுகிறேன்.
உன்னால் இயன்றதை உதவியா செய். செய்யும் உதவியை சொல்லி காண்பிக்காத யாரிடமும். புரிகிறதா? செய்கின்ற உதவியை நான் அவருக்கு கஷ்டப்படும் போது அவ்வளவு செய்தேன், அவ்வளவு ரூபாய் கொடுத்தேன், அவருக்கு அவ்வளவு உதவி செய்தேன் என்று சொல்லி காட்டக்கூடாது. நீ செய்த உதவிக்கு பலனில்லாமல் போய்விடும். பிறகு நான் முன்னேற வேண்டும் என்று எண்ணுவது சுயநலம் அல்ல. அப்படி நீ சிந்தித்தால் அது மற்றவர்களின் முன்னேற்றத்தை நீ விரும்பவில்லை என்று அர்த்தமில்லை. அந்த பார்வை உன் கண்ணுக்கு புலப்படவில்லை என்றுதான் அர்த்தம். மற்றவர்கள் உதவி என கேட்டு இருந்தால் அவர்களின் கஷ்டத்தை நீ பார்த்தால் கண்டிப்பாக உதவியிருப்பாய். அதில் தவறே இல்லை. உனது நல்லது கெட்டது என அனைத்துமே உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். என் செல்லமே, நான் நன்கு அறிவேன். உன்னிலும் உன்னை சுற்றியும் எல்லாம் நல்லதாய் நடக்கச் செய்வேன். நிச்சயமாக நான் சொல்வதை நீ கேட்டுவிட்டாய் அல்லவா? அவசரமான செய்தி, நல்ல செய்தி, முக்கியமான செய்தி, ஏன் உன் விருப்ப செய்தி எல்லாவற்றையும் நான் சொல்லிவிட்டேன். நீ கேட்டுவிட்டாய். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, என் உபதேசத்தின்படி நடந்து கொள். என்னுடைய உபதேசத்தின்படி நடந்து கொள். நான் எப்போதும் உன் சாயப்பா எப்போதும் உன்னோடு எங்கும் எப்பொழுதும் உன் நிழலாக நான் இருப்பேன். ஆகவே எந்த ஒரு கவலையும் வேண்டாம் என் செல்லமே. உன் சாயப்பா நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.